புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் மூன்று, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் எட்டு. அக்காலத்தில் பரிசேயர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் நிக்கதேம். அவர் யூத தலைவர்களுள் ஒருவர். அவர் ஓர் இரவில் இயேசுவிடம் வந்து, ரபி, நீர் கடவுளிடம் இருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிவோம். கடவுள் தம்மோடு இருந்தால் அன்றி நீர் செய்யும் இவ்வரும் அடையாளங்களை யாரும் செய்ய இயலாது என்றார். இயேசு அவரை பார்த்து, மறுபடியும் பிறந்தால் அன்றி எவரும் இறையாட்சியை காண இயலாது என மிக உறுதியாக உமக்குச் சொல்கிறேன் என்றார். நிக்கதேம் அவரை நோக்கி, வயதான பின் ஒருவர் எப்படி பிறக்க முடியும்? அவர் மீண்டும் தாயின் வயிற்றில் புகுந்து பிறக்க முடியுமா என்று கேட்டார். இயேசு அவரை பார்த்து, ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தால் அன்றி இறையாட்சிக்கு உட்பட இயலாது என்று மிக உறுதியாக உமக்குச் சொல்கிறேன். மனிதரால் பிறப்பவர் மனித இயல்பையுடையவர், தூய ஆவியால் பிறப்பவர் தூய ஆவியின் இயல்பையுடையவர். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உமக்கு கூறியது பற்றி நீர் வியப்படைய வேண்டாம். காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை உமக்கு கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்கு செல்கிறது என்றும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்றார். சிந்தனை. நிக்கதேம் இயேசுவை வந்து சந்தித்த நிகழ்வு இன்று எமக்கு தரப்படுகின்றது. இந்த நிக்கதேம் ஒரு பரிசேயர், யூதர்களின் ஓர் ஆட்சியாளர். இவர் இவர் இயேசுவுக்காக தலைமை குருக்களின் நீதிமன்றத்தில் வாதாடியவரும் பின்பு இயேசுவை அடக்கம் செய்த போது அதற்கு உதவி செய்தவருமாக இருக்கின்றார். இவர் முதன் முதலாக இயேசுவை சந்திக்க ஓர் இரவில் சென்றார் என்று யோவான் நற்செய்தியாளர் பதிவிடுகின்றார். பல அடையாளங்களை தமது நற்செய்தியில் பயன்படுத்துகின்ற ஆசிரியர் இங்கு இரவு என்ற ஓர் அடையாளத்தை பயன்படுத்துகின்றார்.
இதை பற்றி புனித அகுஸ்தீனார் பின்வருமாறு விளக்கம் அளிக்கின்றார். நிக்கதேம் இன்னும் முழுமையாக மீண்டும் பிறக்கவில்லை. அதாவது அவர் இன்னும் முழுமையான நம்பிக்கை ஒளிக்குள் வரவில்லை. ஆயினும் அவர் இயேசுவிடம் வந்து நீண்ட கேள்விகளை கேட்பது அவருக்குள் நம்பிக்கை தீப்பொறி இருந்தது என்பதையும் அந்த நம்பிக்கையை அவர் ஆழப்படுத்த விரும்புகின்றார் என்பதையும் அது காட்டுகின்றது. இயேசுவே மெசியா என்று அவர் தெளிவாக நம்பினார். நீர் கடவுளிடம் இருந்து வந்த போதகர் என்று அவர் அறிக்கையும் இடுகின்றார். திரு அவையில் தொடக்க காலத்தில் புனிதர் பட்டம் அளிக்கும் வரையறைகளை வகுக்கும் முன்பு நிக்கதேம் புனிதர் என்று அழைக்கப்பட்டார். அவர் சிறப்பாக வணங்கப்பட்டதன் காரணம் தலைமை குருக்களின் விசாரணையின் போது ஏனைய சமய தலைவர்களை எதிர்த்து நின்று இயேசுவுக்காக வாதாடி அவருக்கு ஆதரவளித்ததே ஆகும். இதற்கு துணிவு தேவை. இதனால் அவர் மற்றவர்களால் கேலி பண்ணப்பட்டார். மற்றவர்களால் ஒதுக்கப்படும் அபாயத்தையும் அவர் எதிர்கொண்டார். ஆயினும் நிக்கதேம் இயேசுவிடம் ஏதோ ஒன்று சிறப்பாக இருப்பதைக் கண்டு அவரை பின்பற்றுவதில் உறுதி கொண்டிருந்தார். இந்த நிக்கதேம் இன்று பல வழிகளில் எமக்கு முன்மாதிரியாக திகழ்கின்றார். இன்றைய உலகப் போக்கிலான மனித வாழ்வில் இயேசுவை பின்பற்றுவது இழிவாக நோக்கப்படுகிறது. எமது நம்பிக்கையை வெளிப்படையாக வாழ்வதிலும் இயேசு கற்பித்த உண்மைகளை ஏற்றுக்கொள்வதிலும் இது உண்மையாகிறது. வேலைத்தளங்களிலும் பாடசாலைகளிலும் நாம் வாழும் சிவில் சமூக மட்டங்களிலும் நம்பிக்கையை வெளிப்படையாக வாழ்வது என்பது மிகவும் சவாலுக்கு உள்ளாகியுள்ளது. ஓர் இரவில் இயேசுவை சந்திக்க வந்த நிக்கதேமுவைப் போலவே நம்பிக்கையை மறைத்து வாழ்வது இலகுவானது. ஆயினும் பின்னர் நிக்கதேம் உறுதி பெற்று சக பரிசேயர்களுக்கு முன் இயேசுவுக்காக பகிரங்கமாக பேசுகின்றார். இதனால் சில மரபுகளின் கூற்றுப்படி அவர் சக யூதர்களால் துன்புறுத்தப்பட்டு நாடு கடத்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்றது. நிக்கதேமுவுக்குள் ஒளிந்திருந்த நம்பிக்கை கீற்று பின்னர் இயேசுவுடனான சந்திப்பின் மூலம் அது வளர்ந்து பிரகாசமாய் சுடர்விட்டு எரிந்ததை நாங்கள் இன்று தியானிப்போம். எமது நம்பிக்கை ஆழப்பட உறுதியடைய இயேசு இயேசுவுடனான சந்திப்பு அவசியம் என்பதை உணர்ந்து கொள்வோம்.
செபம். ஆண்டவரே, உமது உண்மையின் ஒளியினாலே எமது மனத்தின் இருளை அகற்றி உம்மில் கொண்ட நம்பிக்கை உறுதியடையச் செய்தருளும். ஆமென்.